என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஜூலை இருபத்தி நான்காம் தேதி. இன்றைய தியானத்தின் தலைப்பு கர்த்தருக்குள் களிகூர்தல். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி சகரியா பத்தாம் அதிகாரம். நான் அவர்களுடைய தேவனாகிய கர்த்தர், நான் அவர்களுக்கு செவி கொடுப்பேன். சகரியா பத்து ஆறு. கர்த்தருக்குள் களிகூர்தல். இந்த அதிகாரத்தில் பெரும்பாலும் இஸ்ரவேலருக்கு கர்த்தர் கொடுக்கவிருக்கும் ஆசீர்வாதங்களே சொல்லப்பட்டிருக்கின்றன. அதே சமயம் இஸ்ரவேலர் செய்த ஒரு சில தவறுகளும் கூறப்பட்டு தண்டித்ததும் சொல்லப்பட்டிருக்கிறது. குறியும் சொப்பனங்களும். குறி சொப்பனங்களின் மூலம் அடுத்து தங்களுடைய வாழ்வில் என்ன நடக்கும் என்று அறிவதில் மக்கள் ஆர்வமாயிருக்கிறார்கள். இது அன்றைய இஸ்ரவேலர் மட்டுமல்ல, இன்றைய கிறிஸ்தவர்களும் செய்யும் பாவமாயிருக்கிறது. தீர்க்க தரிசனம் சொல்கிறேன் என்ற போர்வையில் சில ஊழியர்கள் குடும்பங்களுக்கு குறி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவற்றில் பாதி பொய்த்து போனாலும் கூட தேவன் மீது நம்பிக்கை வைத்து அவர் சித்தத்தை அறிந்து தங்கள் பாடுகளை கடக்க விரும்பாத சிலர் இதில் வழுக்கி விழுந்து விடுகிறார்கள். லேவியராகமம் பத்தொன்பது வசனங்கள் இருபத்தி ஆறு முப்பத்தி ஒன்று மற்றும் உபாகமம் பதினெட்டு பத்து ஆகிய இடங்களில் குறி கேளாமலும் நாள் பாராமலும் இருப்பீர்களாக என்று சொல்லப்பட்டிருப்பதை இஸ்ரவேலர் மீறினார்கள். சொப்பனக்காரர் எனப்படுவோரும் மக்களை திசை திருப்பி பணம் சம்பாதித்தனர். அவர்கள் சொன்னவற்றை வியர்த்தனமான தேற்றரவு, அதாவது வெறுமையான ஆறுதல் மொழி என்று வேதம் கண்டிக்கிறது. அதனால் மக்கள் சிறுமைப்பட்டதாகவும் கூறுகிறது. இத்தகைய பாவங்களுக்கு மூல காரணம் சபை மேய்ப்பர்கள் என்றும் வேதம் கூறுகிறது. அவர்கள் தேவன் மீது மக்கள் முழு விசுவாசத்தையும் வைத்து அவர் சித்தத்திற்கு தங்களை ஒப்படைத்து காத்திருக்கும்படி சரியான உபதேசம் செய்வதில்லை. இந்த ஒரு காரியத்தை தவிர்த்து மற்றபடி இந்த அதிகாரத்தில் இஸ்ரவேலருக்குரிய ஆசீர்வாதங்களே சொல்லப்பட்டுள்ளன. அவற்றில் எகிப்திலிருந்தும் அசீரியாவிலிருந்தும் அவர்களை மீட்டு கூட்டிக் கொண்டு வந்த பழைய ஆசீர்வாதங்களும் அடங்கும்.
கர்த்தருக்குள் சில பொதுவான ஆசீர்வாதங்கள். வசனம் ஏழு. இந்த உலகுக்குரியவை என்றாலும் மக்கள் கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து வாழும்போது அவர்களுடைய இருதயத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். இந்த மகிழ்ச்சி ஒரு பேராசீர்வாதமாகும். வசனம் பன்னிரண்டு. கர்த்தருக்குள் பலப்படுத்துவேன். கர்த்தரோடு ஆன்மீக உறவு கொண்டு வாழும்போது எத்தனை இடர்பாடுகள் வந்தாலும் இருதயம் கலங்காமல் பவுலை போல வாழ்ந்திருக்கவும் தாழ்ந்திருக்கவும் கற்றுக்கொள்வோம். நம் இருதயம் வலுப்பட்டிருக்கும். கர்த்தருடைய நாமத்திலே நடந்து கொள்ளுதல். கர்த்தருக்குள் பலப்பட்டவர்கள் அவருக்கு, அதாவது அவருடைய நாமத்திற்கு பெருமை சேர்க்கும் வகையில் நன்னடத்தை உள்ளவர்கள் ஆவார்கள். கர்த்தருக்குள் பலப்பட்டு கர்த்தருக்குள் களி கூற கற்றுக்கொள்வோம். கர்த்தருக்குள் பலப்பட்டு கர்த்தருக்குள் களி கூற கற்றுக்கொள்வோம். ஜெபம். தேவனே, குறிகேட்டல் போன்ற நீர் வெறுக்கும் தவறுகளை வெறுத்து உம் சித்தத்திற்கு என்னை அர்ப்பணிக்கிறேன். வழி நடத்தும். ஆமேன்.